ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குரூப் 2 2A வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் கேட்குறீங்க, தமிழ் என்ன படிக்கிறது, எப்படி அடுத்து மூவ் ஆன் பண்ணுறது, எந்த புக்கை ரெஃபர் பண்ணுறது, ஸ்கூல் புக் படிக்கலாமா வேண்டாமா, இது போல் கொஷின்ஸ்லாம் வந்து நிறைய உங்களுக்குள்ளே இருக்குது. எனக்கு பர்சனலாகவும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நான் பார்த்தேன். ஓகேங்களா? எல்லாருக்கும் நான் இந்த வீடியோவில் வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். ஓகேங்களா? தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது, ஜிஎஸ்க்கு என்ன பண்ணுறது, மேக்ஸ்க்கு என்ன பண்ணலாம், தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த 70 டேஸ்க்குள்ளே நம்ம வந்து படித்தோம்னா நம்மளால் குரூப் 2 2A prelims வந்து கிளியர் பண்ண முடியுமா, எது எதுக்கு எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணணும், எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஒரு வீடியோவில் சொல்லி முடிக்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்து நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோம், எதெல்லாம் கொடுக்க போகிறோம், நம்ம இந்த 70 நாளைக்கும் எப்படி யூஸ்ஃபுல்லாக கொண்டு போக போகிறோம், ஸ்மார்ட்டாக எப்படி படிக்கிறது, இனிமேல் ஹார்ட் ஒர்க்லாம் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. ஓகேங்களா? ஸ்மார்ட்டாக எப்படி படிக்கிறது, கொஞ்சமாக படித்தாலும் அது வந்து எக்ஸாமுக்கு வரணும். ஓகேங்களா? அது மாதிரி இருக்கிற விஷயங்களை ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், முடிச்சிடணும். ஓகேங்களா? இது கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும், அந்த டாப்பிக்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு இது வந்தாலும் வரலாம் வராமலும் போகலாம், அதெல்லாம் வந்து நம்ம கடைசியில் வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி படிக்கணும். இது போல் இந்த 70 டேஸ்க்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், ஸ்மார்ட்டாக படித்து நம்ம எப்படி ப்ரிலிம்ஸில் கிளியர் பண்ணுறது, இது போல் விஷயங்கள்லாம் நான் இதில் வந்து நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப் 4 எக்ஸாம் எழுதி ஒரு 4 to 5 days தான் ஆயிருக்கும். இதுக்குள்ளே நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. உங்களுக்கு அதிக கேஃபும் இருக்காது. குரூப் 4க்கு படிச்சிருப்பீங்க, நிறைய கேப் கிடையாது, ஒரு 4-5 டேஸ் தான் படித்தது, எதுவும் மறந்துருக்காது. இப்போ நீங்கள் பழைய மாதிரி வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா, உட்காந்து புக்கெல்லாம் எடுத்து வச்சு ஒவ்வொரு புக்காக ரிவிஷன் பண்ணி அது போல் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குரூப் 2க்கு வந்து டைமே பத்தாது. ஏன்னா நீங்கள் புக்கு ஃபுல்லாலும் படித்தாலும் அவங்க புக்கு ஃபுல்லாக இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 50 question தான் பார்க்குறாங்க. அதுக்காக என்ன நீங்கள் குரூப் புக்கு படிக்க வேணாம்னு சொல்கிறீங்களா அப்படின்னு உங்களுக்குள்ளே கொஷின் விழும். நான் சொல்கிறேன், ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன், ஃபுல்லாக நீங்கள் கவனிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் முதல்ல வந்து உங்களுக்கு சிலபஸ் வந்து கிளியர் பண்ணிடுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் எழுதுகிறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ இல்லை, குரூப் 2Aக்கு எடுத்துட்டாங்க. குரூப் 2க்கு மட்டும்தான் என்ன இருந்தது, ப்ரிலிம்ஸ் இருந்தது, மெயின்ஸ் இருந்தது, இன்டர்வியூ இருந்தது. ஆனால் இந்த முறை அகைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்டர்வியூ மட்டும்தான் கிடையாது, ஆனால் இதில் நமக்கு மெயின்ஸ் இருக்குது. ஆனால் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுத போகிறதுல நம்ம அப்ஜெக்டிவ் டைப்பில் எழுதுகிறோம். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா குரூப் 2Aக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின்ஸ் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதை முதல்ல வந்து நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அது எல்லாமே பிடிஎஃப்ல இருக்குது, நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வந்து நமக்கு ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் குரூப் 2, 2A, தென் வந்து குரூப் 4, இது எல்லாத்துக்குமே வந்து சிலபஸ் வந்து ஒன்றுன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குரூப் 4க்கு படித்தவங்க எல்லாமே குரூப் 2 2A prelims எழுதுறதுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஏன்னா எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க, புது கண்டென்ட் எதுவும் நீங்கள் படிக்க போகிறதில்ல. தமிழ் அவுட் சோர்ஸ் பற்றின மட்டும் ஒரு கிளியரன்ஸ் இருந்தால் போதும், நம்ம என்ன பண்ணலாம், குரூப் 2 2A prelims அடிச்சிடலாம். மெயின்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து வந்து மெயின்ஸில் நம்ம ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டா மெயின்ஸ்க்கு வந்து நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து குரூப் 2 2Aக்கும் குரூப் 4க்கும் சிலபஸ் ஒன்றுன்றதை மட்டும் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என்ன இதில் வேரியேஷன் ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கு ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு 10th 12th standard வரைக்கும் போகும். ஆனால் வந்து குரூப் 2 2Aக்கு வந்து பார்த்திங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் அளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இப்போ எப்படி நமக்கு குரூப் 4கள் வந்து பார்த்திங்கன்னா கூற்று காரணம் நிறைய கேட்டாங்க, அதுலேயும் கூற்று காரணம் வந்து நிறைய இருக்கும். ஆனால் வந்து நிறைய பேராகிராஃபாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுதான் வித்தியாசம் இருக்குது. கொஞ்சம் டிகிரி லெவலுக்கு வந்து மூவ் பண்ணுவாங்க ஜிஎஸ்எம். குரூப் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த டைம் வந்து நமக்கு என்ன சொல்லலை, இங்கே எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு கொடுக்கவே இல்லை. அதை நான் பார்க்கலாம். ஓகேங்களா? அங்கே பாருங்கள், மேலே எங்கேயுமே வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு அவங்க வந்து சொல்லவே கிடையாது. நான் குரூப் 4 சிலபஸுமே போய் எடுத்து பார்த்தேன். குரூப் 4 சிலபஸ் எடுத்து பார்த்தப்ப கூட அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க 10ஆம் வகுப்பு தரம்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தரம்னு மேலே மென்ஷன் பண்ணல. எப்படின்னா இப்போ நம்ம குரூப் 4க்கு வந்து நம்ம கேட்டோம் இல்லைங்களா, அதனால் இங்கே பாருங்கள் மேலே வந்து 10ஆம் வகுப்பு தரம்ன்றதை வந்து மென்ஷன் பண்ணவே கிடையாது. இதுவே வந்து நீங்கள் குரூப் 4 பார்த்துருந்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தரம்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் நமக்கு அதே சேம் சிலபஸ் தான். ஓகேங்களா? எதுவும் நமக்கு தமிழ் வந்து டிஃப்ரெண்ட் கிடையாது. எப்படி படிக்கலாம், எப்படி கவர் பண்ணலான்றது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே வந்து குரூப் 4 சிலபஸ் தான். இதில் அலகு 7 மட்டும்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்க இங்கே பாருங்கள், அலகு 7க்கான பாடத்திட்டம் 10ஆம் வகுப்பு வரையிலான அந்த அந்த 15 கொஷின் இருக்குது இல்லைங்களா, இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அது மட்டும்தான் 10ஆம் வகுப்பு ஸ்டாண்டர்டில் கொஷின் எடுப்பாங்களாமா. மீதி எல்லாமே வந்து அவங்க சிலபஸ் ஓரியன்டாக எடுப்பாங்க. அதாவது ஒரு இன்ஸ்டியூட்ல இருந்து குரூப் 4க்கு அதாவது டிஎன்பிசிக்கு வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஷின்லாம் கேட்டப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்க வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு குறிப்புன்னு நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம், அலகு 7க்கான பாடத்திட்டம் வந்து 10ஆம் வகுப்பு ஓரியன்ட், மீதி எல்லாம் சிலபஸ் ஓரியன்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு புரிதல் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் அவங்க சைட்லேருந்து நாங்கள் சிலபஸ் டாபிக் வைஸ் தான் கேட்குறோம், 7 மட்டும்தான் நாங்கள் 10ஆம் வகுப்பு தரத்தில் கேட்குறோன்னு சொல்லியிருக்காங்க தமிழுக்கு. இப்போ தமிழுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து மூவ் பண்ணுறது தான் நமக்கு பெட்ரு. என்னது சிலபஸ் வைஸ், சிலபஸ் வைஸ் தான் நம்ம பார்க்கணும். பழைய மாதிரி 6th to 12th old book, 6th to 10th new book, அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ், இது மாதிரி எல்லாமே போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. உங்களோட சோர்ஸ் வந்து கம்மி பண்ணுங்கள். சோர்ஸ் கம்மி பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா நீங்கள் இந்த சிலபஸ் இருக்குது இல்லைங்களா, இப்போ அலகு 1 இருக்குது. ஓகேங்களா? இப்போ அலகு 1 நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பிரித்து எழுதுக அந்த டாபிக் எடுத்துக்கோங்க, சேர்த்து எழுதுக டாபிக் எடுத்துக்கோங்க. இப்படி இருக்குது இல்லைங்களா. இப்போ இணை எழுத்துக்களை அறிதல்னு டாபிக் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா 6th to 12th வரைக்கும் இருக்கிற புக்கோ நியூவாக இருந்தாலும் சரி, ஓல்டாக இருந்தாலும் சரி, சிறப்பு தமிழாக இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, இந்த இணை எழுத்துக்கள் டாபிக் இருக்கா பாருங்கள். அப்படி இந்த நான் எங்கே கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எதுவும் கண்டுபிடிக்க வேணாம். WHERE to study எங்கெங்கே ஒவ்வொரு டாப்பிக்கும் கவர் ஆகுறதுன்னு நான் கடைசியாக வந்து பின் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் உங்களுக்கு குரூப்லேயும் ஃப்யூச்சரில் நான் ஷேர் பண்ணுவேன். ஃப்யூச்சர்லனா இந்த வீடியோ முடிஞ்ச உடனே பிறகு கூட நான் என்ன பண்ணுவேன்னா அதை நான் ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? அதுக்கு WHERE to study நீங்கள் முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கணும். ஜிஎஸ்க்கும் உங்களுக்கு நான் WHERE to study தருவேன், தென் வந்து தமிழுக்குமே WHERE TOSTUDY தருவேன். இப்போது இந்த இணை எழுத்து வந்து எந்த டாப்பிக்கில் கவர் ஆகுது அப்படின்னு நீங்கள் 6th to 12th வரைக்கும் நியூ புக்காக இருந்தாலும் சரி, ஓல்டு புக்காக இருந்தாலும் சரி, சிறப்பு தமிழாக இருந்தாலும் சரி, அப்படி நீங்கள் சிலபஸ் வைஸ் மட்டும் படிச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் புக்கு கையில் இருந்தால் போதும், நீங்கள் அது வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் கிளியர் பண்ணி படிச்சுட்டே வந்துடலாம். அப்படி எனக்கு இது மாதிரிலாம் தேடி கண்டுபிடிக்க டைம் இல்லைன்றீங்கன்னா நிறைய இன்ஸ்டியூட்டில் வந்து இது எல்லாமே தொகுத்து புக்கு மாதிரி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த புக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் விசாரித்து எந்த புக்கு கரெக்டாக இருக்குன்னு நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டு அந்த புக்கு வாங்கி கூட சிலபஸ் வைஸ் நீங்கள் படிச்சுக்கலாம். என்னால் தேட முடியாது, ஓல்டு புக்கு நியூ புக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேட முடியாது அப்படின்றவங்க நீங்கள் என்ன பண்ணலாம், புக்கு மாதிரி வாங்கி போட்டுடலாம். நான் சொல்லுவேன், ஒரு 4-5 புக்கு கூட நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஆனால் வந்து அதிலிருந்து ஃப்யூச்சரில் வந்து நமக்கு என்ன பண்ணுறது, கொஷின் எந்த அளவுக்கு கேட்பாங்கன்றது ஒரு வந்து நமக்கு உறுதித்தன்மை இல்லை. இல்லைன்னா உங்களுக்கு நான் ரெஃபர் கூட பண்ணுவேன். ஓகேங்களா? நிறைய இன்ஸ்டியூட்டில் பெட்டராக வந்து இது மாதிரி ஓல்டு சிலபஸே எடுத்து புக்கு போட்டிருக்காங்க. டேஃபில் போட்டிருக்காங்க, சுரேஷில் போட்டிருக்காங்க. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சாய் சார் போட்டிருக்காரு, நிறைய பேர் போட்டிருக்காங்க, SM sir போட்டிருக்காரு, அதுக்கப்புறம் விவி, இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து புக்ஸ் போட்டிருக்காங்களா, அது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? சிலபஸ்லாம் கவராக இருக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் விசாரிச்சுட்டு எந்த ஒரு புக்காக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. அதுலேயும் கூட நீங்கள் அவங்க ஃபுல்லாக கொடுத்துருந்தா கூட சிலபஸில் கவர் ஆகிறது மட்டும் படிங்க. ஓகேங்களா? நிறைய புக்கு ரெஃபர் பண்ணுறது தப்பு இல்லை. நீங்கள் அவுட் சோர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை புக் சோர்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே நீங்கள் சிலபஸ் ஓரியன்டாக மூவ் ஆன் பண்ணுறது தான் நல்லது. இதில் நம்ம கேட்டாங்க இல்லையா, கலை சொற்கள், மரபு தொடர்கள், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட் சோர்ஸ் புக்கு நான் வந்து ஆல்ரெடி டெலகிராமில் நான் ஷேர் பண்ணிட்டேன். ஒரு 3 புக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது போல் வந்து வேறு எதனா கொஷின் வந்து அவுட் சோர்ஸ் ரிலேட்டடாக எடுத்திருந்தாலும் அந்த புக்கும் நான் உங்களுக்கு கிடைச்சா நான் டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். அதெல்லாம் வந்து வீந்து வீந்து படிக்காதீங்க. நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி சும்மா ஜஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், டைம் இருந்தால் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் புக்கு மட்டும் படித்து சிலபஸ் மட்டும் படித்தாலே எனக்கு தெரிஞ்சு அவங்க 50 கொஷின் கேட்டிருந்தா கூட உங்களால் 80 கொஷின் வரைக்கும் அடிக்க முடியும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் புக்கு ஃபுல்லாக படிச்சிருக்கீங்க, சிலபஸ் ஃபுல்லாக படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். உங்களால் 50 கொஷின் உறுதித்தன்மையாக போட முடியும். மீதி 60 to 80 இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்ததை வச்சு உங்களால் கரெக்டாக கெஸ் பண்ணி போட முடியும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சிலபஸ் ஓரியன்டாக போங்க, புக் வைஸாக போகாதீங்க. இதுதான் நல்லது. அதாவது நம்ம குரூப் 4 கொஷின் பேப்பரே நாங்கள் அனலைஸ் பண்ணிகிட்ருக்கோம். அனலைஸ் பண்ணதில் எந்தெந்த புக்கில் எடுத்திருக்காங்களோ அந்த புக்கு நாங்கள் ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டோமா. இனிமேல் அனலைஸ் பண்ணுறதுலையும் அவுட் சோர்ஸ் எதுனா கிடச்சிதுன்னா அதுவும் நான் வந்து TELEGRAM சேனலில் ஷேர் பண்ணுறேன். TELEGRAM சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் இல்லை ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஷேர் பண்ண மெட்டீரியலும் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோ முடிஞ்ச உடனே இப்போ WHERE TOSTUDY, syllabus, அடுத்து நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோம் மொத்தம் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஓகேங்களா? இந்த 70-75 டேஸ்க்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி படிக்கிறதுன்னு ஒரு கிளியரன்ஸ் வந்திருக்கும். ஓகேங்களா? சிலபஸ் வைஸ் படிங்க. அது எந்த புக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது ஓல்டு புக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நியூ புக்காக இருந்தாலும் இல்லை அவுட் சோர்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சிலபஸில் கவர் ஆகுதான்னு பார்த்துக்குங்க. அதேமாரி லிமிட்டட் கொஞ்சமான பக்கமாக இருக்கான்னு பார்த்துங்க. ஒரு 1000 பக்கம் போகுது, ஆனால் அது படித்தா எனக்கு ஒரு கொஷின் தான் வரும், 2 கொஷின் வருதுன்னா அப்படியேப்பட்ட கொஷின் நமக்கு தேவையில்ல, விட்டுருங்க, கெஸ் பண்ணியே நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? லிமிட்டட் சோர்ஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளால் கெஸ் பண்ணி போடுற அளவுக்கு நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோம்ல, நமக்கு திறமை இருக்குது. இதுலேயே பாருங்கள், ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு மட்டும் மேலே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நமக்கு சொல்லலை தமிழ் ஸ்டாண்டர்டுக்கு. ஓகேங்களா? அது என்னன்னு தெரியல. ஓகே, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காவது நல்லா பண்ணால் சரி. நான் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அவங்க ஒரு மாதிரி பார்க்கணும் தான் எல்லா இன்ஸ்டியூட்லேயும் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குமே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு மேலே நமக்கு எப்படி குரூப் 4ல் கொடுத்தாங்க அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஷின் கேட்கும் போது தான் தெரியும் எப்படி கேட்டு வைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போது நமக்கு குரூப் 4 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு தரம் அப்படின்னு நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன இதிலிருந்து நமக்கு தெரியுதுன்னா குரூப் 4ல் கேட்டதை விட கொஷின் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நமக்கு வந்து இது குரூப் 4ல் எடுக்கிற மாதிரி 170 ப்ளஸ்ஸு 180 ப்ளஸ்லாம் ப்ரிலிம்ஸில் எடுக்கிற மாதிரி இருக்காது. மினிமம் வந்து 150 ப்ளஸ்ஸு இல்லைன்னா 160 ப்ளஸ் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி எடுத்தோம்னா நம்ம ப்ரிலிம்ஸில் வந்து என்ன பண்ணலாம், நம்ம பாஸ் ஆகிடலாம். இப்போது 650 போஸ்டிங்காக கிட்டத்தட்ட நம்ம வந்து ப்ரிலிம்ஸில் வந்து ஒரு 6000 பேர் செலக்ட் பண்ணுவாங்க மெயின்ஸ்க்கு. ஓகேங்களா? அப்போது நமக்கு கட் ஆஃப் வந்து கம்மியாகும். நமக்கு மெயின்ஸ் தான் முக்கியம் குரூப் 2 2Aவை பொறுத்த வரைக்கும். அதில் நம்ம ப்ரிலிம்ஸ் செலக்ட் ஆகிட்டா மெயின்ஸ் வந்து நல்லா படிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அறிவியலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த டாபிக் மட்டும் முன்னாடி இந்த 2 லைன் மட்டும் முன்னாடி ஆட் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி வந்து இந்தியா இந்த புவியியல்லையோ அதுக்கப்புறமா வந்து வேறு எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிலபஸ் சேஞ்சஸ் இருக்காது. இந்த மூணாவது அலகு 3ல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு 2 லைன் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. சமூக நல்லிலக்கணம் இதுன்னு சொல்லிட்டு நமக்கு குரூப் 4ஐ விட குரூப் 2க்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவியலில் முதல் 2 லைனும் அதுக்கப்புறம் அலகு 3ல் கடைசியில் ஒரு 2 லைனும் மட்டும் புதுசாக டாபிக் ஆட் பண்ணியிருக்காங்க. நான் செக் பண்ண வரைக்கும் வேறு எதுவுமே ஆட் பண்ணல. அலகு 5 அலகு 6 எல்லாமே வந்து எந்த சிலபஸ் சேஞ்சஸும் கிடையாது. நீங்கள் புதுசாக ஆட் பண்ண டாபிக் நம்ம எப்பயுமே சயின்ஸ் படிக்க போகிறதில்ல, அதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ அலகு 3ல் ஆட் பண்ண டாப்பிக்கு ஒரு 2-3 டாபிக் தான் இருக்குது, அதுவும் படிச்சிடலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குரூப் 4க்கும் குரூப் 2 2A ப்ரிலிம்ஸ்க்கும் வந்து மோரார்லெஸ், அதாவது 99% வந்து ஒரே சிலபஸ் தான், நம்ம ஒரே மாதிரி தான் படிக்க போகிறோம். அதனால் வந்து ஏற்கனவே படித்ததை நீங்கள் ரிவிஷன் பண்ணால் மட்டும் போதும். ஓகேங்களா? புதுசாக நீங்கள் புக்கை வச்சு படிக்காதீங்க, லைன் பை லைனாக படிக்காதீங்க, ஸ்மார்ட்டாக படிங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸ் வந்து சேம் தான், 25 கொஷின். மற்றபடி வந்து வேறு எந்த சேஞ்சஸும் சிலபஸில் கிடையாது நமக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நமக்கு குரூப் 2 2A அந்த தமிழ் தகுதி தேர்வு வரும் இல்லைங்களா, அது இதெல்லாம் நம்ம ப்ரிலிம்ஸ் முடிஞ்ச உடனே பார்த்துக்கலாம். இப்போ இது முடிஞ்ச உடனே நமக்கு குரூப் 2க்கு மெயின்ஸ் இருக்கும், அது டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்கும், அதுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 2Aலையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதுலேயும் நமக்கு 40 மார்க்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து 40 மார்க்ஸ், அது தமிழ் தகுதி தேர்வில் இது பண்ண பிறகு தான் 150 வந்து GS, 50 வந்து பார்த்திங்கன்னா ரீசனிங். இதில் பாருங்கள், அதுக்கான 150 கொஷின் வந்து GS வந்து கொடுத்துருக்காங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் தான் இருக்கும், அதோட சிலபஸும் இங்கே கொடுத்துருக்காங்க.
ஓகே, இதில் ரீசனிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின்ஸ்க்கு 10ஆம் வகுப்பு தரம் கொடுத்துருக்காங்க, 50 கொஷின். ஓகேங்களா? ரீசனிங் வந்து ஓகே. இப்போ வந்து நான் இதில் வேறு என்ன உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2 2Aக்கு வந்து GS where to study நான் வந்து எங்கெங்கே படிக்கணும் எல்லாமே கொடுத்துட்டாங்க பாருங்கள். 11th 12th, அதுக்கப்புறம் ஏன்னா இது குரூப் 2 2Aன்றதுனால நம்ம 11th 12th வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க வேண்டியதுதான் இருக்குது. தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் ரெண்டுத்துக்குமே சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். அதுக்கு எல்லாமே இந்த இது வேர் டு ஸ்டடி வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு புக்கோடு கொடுத்துருக்கேன், எந்த புக்கில் கவர் ஆகுதுன்னு. இந்தியா அமைவிடம் இயற்கை அமைப்புகள் 10th ஸ்டாண்டர்டா, அப்புறம் 7th standard 6th standard, இது எல்லாமே எந்தெந்த புக்கில் கவர் ஆகுது எல்லாமே நான் கொடுத்துட்டேன். முதல்ல வந்து நீங்கள் நம்மக்கிட்ட இருக்கிற சோர்ஸை படித்து முடிங்க. இதை படிச்சிங்கனாவே இதை தாண்டி வெளியிலேருந்து கொஷின் வரும்போது நமக்கு ஈஸியாக கொஷின் அட்டன் முடியும். புக் சோர்ஸை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவுட் சோர்ஸை படிங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு GS வேர் டு ஸ்டடி, இதுவும் உங்களுக்கு நான் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வேர் டு ஸ்டடி, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல என்னென்ன கவர் ஆகுதுன்றது எல்லாமே சொல்லிட்டேன். இது மாதிரி வந்து நீங்கள் தனித்தனியாக பிரித்து படிச்சிங்கனாவே போதும். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா நீங்கள் புக்கு ஃபுல்லாக படிக்க வேண்டியது கிடையாது. இப்படி படிச்சிங்கனாவே உங்களுக்கு சோர்ஸ் கம்மியாயிடும். இவ்வளோ கொஞ்சமாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். 7-8 புத்தகம் அது மாதிரிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் நியூ புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6th to 12th ஒரு 7 புக்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் தமிழ்னு ஒரு 2 புக்கு, 9. ஓல்டு புக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது ஒரு 7 புக்கு, மொத்தமாக வந்து ஒரு 16 புக்கு வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த 16 புக்கும் நீங்கள் ஓல்டு சிலபஸில் நம்ம அட்டை டு அட்டை கரைச்சி குடித்தா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 98 எடுத்துடலாம், 95 எடுத்துடலாம்னு சொல்லுவாங்க. அந்த கதையே வேண்டாம், நீங்கள் சிலபஸ் வைஸ் போங்க. ஏன்னா நமக்கு மாடல் கொஷின் பேப்பராக நமக்கு குரூப் 4 கொஷின் பேப்பரே ஆயிடுச்சு. அவங்க சைட்லேருந்து வேறு எந்த மாடல் கொஷின் பேப்பரும் கிடையாது. ஓகேங்களா? அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன இன்னொன்று சொல்லியிருக்காங்களாம், TNPSC சைடில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குரூப் 2 2Aக்கு வந்து மாடல் கொஷின் பேப்பர் அனுப்புவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கும் வந்து இல்லை, குரூப் 4 எக்ஸாமே வந்து ஒரு மாடல் கொஷின் பேப்பர் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. அப்போது குரூப் 2 2Aக்கும் நமக்கு மாடல் கொஷின் பேப்பர் வராதுன்றது தெளிவாயிடுச்சு. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு எல்லாமே அந்த ஆல்ரெடி குரூப் 4 கேட்டாங்க இல்லைங்களா, அந்த கொஷின் பேப்பர் தமிழ் அனலைஸ் பண்ணி எங்கெங்கே கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸாவோ இல்லை வீடியோவாவோ சிலபஸ் வைஸாவோ அடுத்தடுத்து இந்த வீடியோக்கு அப்புறம் அதை நான் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குரூப் 2 2Aக்கு வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். ஓகேங்களா? இது வந்து தமிழுக்கு வந்து சிலபஸ், இதுவும் நான் வந்து உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிடுறேன். எங்கெங்கே படிக்கணும், எந்த ஸ்டாண்டர்டில் படிக்கணுங்க பாருங்கள். பழமொழி எங்கெங்கே கவர் ஆகுது, ஓல்டு புக்கா பழையது, நியூ புக்கா, எல்லாம் நியூ புக்கு அப்படியே கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. தெளிவாக இருங்க. ஓகேங்களா? தெளிவாக படிங்க. ஓகேங்க? இதை படித்தாவே நீங்கள் கண்டிப்பாக 80+, 85+ இவங்க கேட்குற டஃப்புக்கு அடிக்க முடியும். அதையும் மீறி எக்ஸ்ட்ராவாக கேட்டாங்கனாலும் நம்மளால் வந்து நமக்கு படித்த ஒரு நாலேஜ்னு இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு நம்மளால் பண்ண முடியும். இப்போ நான் உங்களுக்கு ஓரளவுக்கு GS எல்லோரும் கேட்டிருக்கீங்க, தமிழ் எப்படி படிக்கிறது, GS எப்படி படிக்கிறதுன்றதும் சொல்லிட்டேன். தமிழ் வந்து சிலபஸ் வைஸ் படிங்க, ஓகேங்களா? ஜிஎஸும் சேம், நான் அதான் சொல்கிறேன், சிலபஸ் வைஸ் படிங்க. ஏன்னா அவங்க சிலபஸ் வைஸ் தான் வந்து நீங்கள் எங்கே போனாலும் சிலபஸ் வைஸ் தான் வந்து நமக்கு சொல்லுவாங்க. மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற டாப்பிக்கில் எப்படியும் அதுவும் நான் சிலபஸில் கொடுத்துட்ருப்பேன். WHERE TOSTUDY எங்கே பள்ளி புத்தகத்தில் கவர் ஆகுதோ அது படிங்க. எக்ஸ்ட்ரா வந்து ரீசனிங்லாம் வந்து புக்கு எங்கன்னா வெளியே கிடைச்சாலோ இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷினோ வந்து நிறைய போட்டு பாருங்கள். இதில் நம்ம நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலபஸ் வைஸு தமிழுக்கும் ஜிஎஸ்க்கும் படிச்சிடுங்க. படிச்சுட்டு நீங்கள் நிறைய டெஸ்ட், ஓகேங்களா, டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் நமக்கு எதுக்கு previous year question, previous year இந்த கொஷின்லேருந்தே நமக்கு நிறைய கேட்கலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லவே இல்லை. அவங்க புக்கில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 to 50 question கேட்டதாக சொல்கிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் ஓல்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து அது வந்து கொஞ்சம் ரிப்பீட்டட் ஆகிருக்கும். அந்த தேவநேய பாவாணர் கொஷின் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தப்பானது. நீங்கள் அப்படி நீங்கள் ஒரு 1000 கொஷின் ரெஃபர் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த 1000 கொஷினில் உங்களுக்கு கொடுத்து புதுசாக எதனா கேள்வி கேட்கும்போது அதுக்கு ஆன்சர் தெரியலனாலும் இந்த கொஷினுக்கு இந்த ஆன்சர் வராதுன்ற மைண்ட் செட்டு உங்களுக்கு வரும். அது வந்து கரெக்டாக நமக்கு வேணும், ஓகேங்களா? இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து நம்ம போகிறவங்க எல்லாமே 200க்கு 200 கொஷின் நம்ம படித்தது தான் கேட்பாங்கன்றது வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாது. பேங்கிங் எக்ஸாமு அதுக்கு மேலெலாம் நீங்கள் போனீங்கன்னா 200 கொஷினுக்கு நம்ம படித்தது 100 கொஷின் வந்தாலே பெரிய விஷயம். மீதி நமக்கு கிடைக்கிறதெல்லாம் கிரேஸ் மார்க் மாதிரி தான். ஏன்னா நமக்கு ஒரு நாலேஜ் கெயின் ஆயிருக்கும்ல, அதை வச்சு நம்ம எப்படி ஸ்மார்ட்டாக அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறதுன்றது தான் இருக்குது, ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங்கு, அதுக்கப்புறம் UPSC group 1 level, group 2 level அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நமக்கு குரூப் 4K இது மாதிரி ஆக்கிட்டாங்க. காரணம் என்னென்னா, நம்ம 10th standard முடித்தவங்க மட்டும் இல்லாமல் நிறைய டிகிரி முடித்தவங்களும் நம்ம அப்ளை பண்ணுறோன்னு ஒரு ரீசன் வேறு வைக்கிறாங்க. வேறு வழி கிடையாது. நம்ம அதுக்கும் வந்து நம்ம போட்டி போட தயாராக இருக்கணும். நம்ம வந்து ஆசைப்பட்டுட்டோம்னா, அதாவது நம்ம குரூப் 4 ஆஃபீஸர் லெவலில் போயிட்டு உட்காரணும்னு ஆசைப்பட்டுட்டோம்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம மனசை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். ஜெயிக்கிற வரைக்கும் விடக்கூடாது. யாருமே சோர்ந்து போகாதீங்க, ஓகேங்களா? ஒன்றும் கிடையாது. ஈஸியாக கொடுத்தா நமக்கு வந்து கட் ஆஃப் என்ன ஆக போகுது, கட் ஆஃப் 180 ப்ளஸ் ஒன்றும் 190 ப்ளஸ் ஒன்றும் எகிற போகுது. இப்போ என்ன இருக்குது, உங்களுக்கு வந்த கஷ்டம் தான் எல்லாருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த கஷ்டம் தான். இப்போ 150 ப்ளஸ்ஸு 160 ப்ளஸ்ன்னு ஆக போகுது, வேறு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. எல்லாருக்கும் லக் அடித்து தமிழில் 95 ப்ளஸ் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? சின்சியராக படித்தவங்க நிறைய பண்ணவங்களால மட்டும்தான் அது 90 ப்ளஸ் எடுக்க முடியும், ஓகேங்களா? நீங்கள் சின்சியராக படிச்சும் உங்களால் எடுக்க முடியலன்றீங்களா? நீங்கள் வந்து அந்த கொஷினை பார்த்து கொஞ்சம் பயந்துருக்கலாம், எமோஷ்னல் ஆகிருக்கலாம், நம்ம படித்தது வரல. ஆனால் அதிலே ஸ்மார்ட் வேவாக ஹேண்டில் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 85 ப்ளஸ்ஸோ 90 ப்ளஸ்ஸோ எடுத்திருப்பாங்க. ரிசல்ட் வந்தால் நமக்கு தெரியும், ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் நாம் அடுத்து ஃபாலோ பண்ணலாம். நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓகேங்களா? நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதல்ல ஒரு 50 டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கும் சரி ஜிஎஸ்க்கும் சரி ஒரு 100 கொஷின், 50 கொஷின், 75 கொஷின்னு சொல்லிவிட்டு டாபிக் வைஸாக நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் இல்லாமல் சூஸ் the best answer மாதிரி தான் இருக்க போகுது. அது நீங்கள் டெஸ்ட்டுக்கு டெஸ்ட்டாகவும் எழுதிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10th polity உங்களுக்கு கொடுக்குறேன்.
அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு வச்சிட்டிங்கன்னா இதில் ஒரு 50 கொஷின் இருக்குன்னா 50 கொஷினும் வந்து இதை தாண்டி வரக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லா கொஷினுமே எடுத்து ஒரு 100 கொஷினோ 50 கொஷினோ வந்து வீடியோ ஃபுல்லாக கொடுத்துருவேன். அது ரிவிஷன் பண்ண மாதிரியும் ஆச்சு, அந்த பாடத்தில் இருக்கிற கொஷினை டெஸ்ட் அட்டன் பண்ண மாதிரியும் ஆச்சு. 2 in 1 purpose. அப்படி உங்களுக்கு GS cover பண்ண போகிறேன். தமிழ் வந்து 100 100 கொஷினாக, அதாவது ஃபுல் மாடலாகவே அலகு 1லேருந்து அலகு 7 வரைக்கும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வைக்க போகிறேன். அப்புறம் ஓல்டு புக்கில் வந்து 6லேருந்து 12th வரைக்கும், 6லேருந்து 10th வரைக்கும் போதும். நியூ புக்கு 6லேருந்து 12th வரைக்கும்னு சொல்லிட்டு அது மாதிரி தனித்தனியாக பிரித்தோம். அலகு வைஸாக தனித்தனியாக பிரித்தோம். ஃபுல் மாடல் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அது வந்து 100 100 கொஷின் டெய்லியும் பார்க்குற மாதிரியும் ஒரு வீடியோ தமிழுக்கும் ஒரு வீடியோ ஜிஎஸ்க்கும் சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். கொஷின்லாம் எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ இருக்கிற கொஷினுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் வந்து மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணி எடுக்கிறோம். ஓகேங்களா? முதல்ல புக்கில் இருக்கிறது கவர் பண்ணுவோம். அவுட் சோர்ஸ்லாம் கிடைக்க கிடைக்க நான் உங்களுக்கு ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். முதல்ல நான் புக்கில் இருக்கிறதெல்லாம் கவர் பண்ணிடுறேன்ப்பா. ஓகேங்களா? அவுட் சோர்ஸில் இருக்குது, அவங்க எங்கே அவுட் சோர்ஸ்லேயே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அட்லீஸ்ட் நம்ம புக்கில் இருக்கிறத படித்து வச்சிடணும். ஃபஸ்ட்டு படித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ் கிடைக்க கிடைக்க அதுக்கு தனியாக ஒரு டெஸ்ட் கூட நம்ம வச்சிடலாம். கலை சொற்களுக்கும் சொல்லிட்டு ஒரு தனியாக டெஸ்ட்டும், மரபு தொடர்கள் எதெல்லாம் டஃப்பாக கேட்டாங்களோ அது தனித்தனி டெஸ்ட்டாக வந்து போக போக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இருக்கிறதெல்லாம் கவர் பண்ணிட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், TELEGRAM சேனலில் வந்து ஆட் ஆகிக்குங்க. TELEGRAM சேனலில் தான் வந்து நான் கிடைக்கிற PDF எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் 2 2Aக்கு படிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் வந்து கிடைக்கிற மெட்டீரியல் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாங்கள் எதனா வந்து தேடி கண்டுபிடிச்சாலோ இல்லை நாங்களே ரெடி பண்ணாலோ படிக்கிறதுக்கு வந்து நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். வீடியோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு யூடியூப்பில் போஸ்ட் ஆகும். அடுத்தடுத்து என்ன பண்ணுறது, டெஸ்ட்டு, முக்கியமான 100 வினாக்கள் அது போல் வந்து இருக்கும் இல்லைங்களா? அதுதான் ஸ்மார்ட் வேன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? உட்காந்து உட்காந்து வீந்து வீந்து படிக்கிறதோட நாம் ஆல்ரெடி படிச்சுட்டோம். இப்போ நம்ம ரிவிஷன் மோடில் இருக்கணும். ரிப்பீட்டடாக நிறைய கொஷினை பார்த்துக்கிட்டே இருக்கணும். லைட்டாக படிக்கிற ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் படிக்கிறீங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம் படிக்கிறீங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு 50 டேஸ் ஃபாலோ பண்ணுவோம். லாஸ்ட் ஒரு 10-20 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் குரூப் 4க்கு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கொஷின் கொடுத்து டெஸ்ட்டு வச்சுருப்பேன். ஒரு 20 டேஸ்க்கு 20 டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா அது பார்க்கலன்னா குரூப் 2 2Aக்கு அந்த டெஸ்ட்டு கூட போட்டு பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஷின் பேப்பரும் வந்து டெலகிராமில் தான் பின் பண்ணி வச்சுருக்கேன். அதுபோல் வந்து லாஸ்ட் 20 டேஸ்க்கு வந்து ஒரு 15லேருந்து 20 டெஸ்ட்டு ஜிஎஸ்க்கும் 15லேருந்து 20 டெஸ்ட்டு தமிழுக்கும்னு சொல்லிட்டு கொஷின் பேப்பர் கொடுத்து லாஸ்ட் ஒரு 20 டேஸ் வந்து வைக்கலான்னு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்கிற மோடு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் படிச்சுட்டே போங்க. அட்லீஸ்ட் லாஸ்ட் ஒரு 30 டேஸ் வரும்போது கூட உங்களுக்கு நான் டெஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முக்கியமான டாபிக் தான் நான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பேன் ஜிஎஸ்ல. இப்போ எப்படி ஜிஎஸ்லனா 10th polity தான் வந்து முக்கியமானது, அதிக கொஷினும் கவர் ஆகக்கூடியது, அது கொடுப்பேன். அப்புறம் யூனிட் 6, அப்புறம் யூனிட் 5, அதுக்கப்புறம் தான் ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபிலாம் போவோம். இது மாதிரி முக்கியமான இருக்கிறது ஜிஎஸ்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தமிழும் வந்து சைட் பை சைடாக டெய்லி ஒரு 100 கொஷின் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கலாம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் TELEGRAM சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் தான் நான் டேட்டு, டைமு, டெஸ்ட்டு எப்போ, என்ன சிலபஸ் எல்லாமே நான் அதில் சொல்லிவிடுவேன். நீங்கள் வந்து டே பை டே தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? மொத்தமாக நீங்கள் எனக்கு சிலபஸ் போட்டு கொடுத்துருங்க, அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து கொஞ்சம் நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? சிலபஸ் வந்து என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஏன்னா நான் இம்பார்ட்டன்ட் வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கலாம். இன்னைக்கு ஒரு டெஸ்ட்டு கொடுத்தேன்னா நாளைக்கு வந்து முன்னாடியே ஒரு நாள் பிஃபோர் கண்டிப்பாக நான் சொல்லிவிடுவேன் என்ன டெஸ்ட்டு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ரிவிஷன் மோடில் தானே இருக்கோம். டெஸ்ட்டு கொடுக்கும்போது நான் உங்களுக்கு அதேமாதிரி வந்து போட்டு கொடுத்துட்றேன், 20 நாளைக்கு 20 டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் டெய்லியும் வந்து உங்களுக்கு ரிவிஷன் மோடு தான் கொடுக்க போகிறேன், ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா நம்மளை ஃபாலோ பண்ணுறதுக்கு. அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வந்து ரீச் ஆகும். அந்த மெட்டீரியல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். Thank you.